என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் உம் திருப்பாடுகளை நினைவு கூர்ந்து உமது மரணத்தில் பங்கெடுத்து ஆண்டவரே, உமது உயிர்ப்பினால் நாங்கள் ஒவ்வொருவரும் சாட்சிய வாழ்வு வாழ இந்த இறை வார்த்தைகளை எங்கள் மனதிற்குள் விதைத்து எங்களை ஊக்கப்படுத்துகிறீர், உற்சாகப்படுத்துகிறீர். இந்த இறை வார்த்தைகள் எங்களுக்கு வாழ்வு கொடுப்பனவாக, எங்கள் வாழ்விற்கு வழியை காட்டுவனவாக அமைந்திருக்கின்றன. இன்றைய நாளினுடைய புனிதர் ஜோன் ஆஃப் ஆர்க் அவர்கள் எப்படி கிறிஸ்துவ மதிப்பீடுகளை தன் உள்ளத்தில் தாங்கி தன் நகருக்கு ஒரு ஆபத்து தீங்கு வந்தபோது பகைவர்களை விரட்ட மன துணிவு பெற்றாரோ, இந்த உலகத்தில் தீமைகள் நடக்கிற போது, அநியாயங்கள் அட்டூழியங்கள் நடக்கிற போது, தீய பழக்க வழக்கங்களில் இளைஞர்களும் இளம்பெண்களும் சிக்கி தவிக்கின்ற போது அதை சரி செய்கின்ற, அதை கண்டிக்கின்ற, அவர்களை மனமாற்றுகின்ற, நல்வழிக்கு கொண்டு வருகிற கடமை ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் இருக்கிறது. ஏனென்றால் கிறிஸ்தவ மதிப்பீடுகள் மட்டுமே இந்த உலகத்தை கிறிஸ்துவின் பால் அழைத்து வரக்கூடிய, நிலை வாழ்விற்கு அழைத்து வரக்கூடிய, ஒவ்வொரு மனிதரிடத்திலும் இருக்கின்ற நற்குணங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய கடமையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது. இந்த கடமையை செய்ய இன்றைக்கு நீங்களும் நானும் அழைக்கப்படுகிறோம். இந்த உலகமே நன்மைகளால் நிறைந்து கிறிஸ்துவினுடைய மதிப்பீடுகள் உலகெங்கும் பரவச் செய்து அந்த மதிப்பீடுகளினால் கிறிஸ்துவின் மீட்பில் பங்கு பெறுகின்ற பாக்கியம் பெற்றவர்களாய் வாழ ஆண்டவரே, உம் தூய இருதயத்திற்கு எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஒப்பு கொடுத்து செபிக்கின்றோம். ஆமீன்.